தனி சின்னத்தில்தான் போட்டியிடுவோம் என பேசியதைத் தொடர்ந்து தனது தந்தை vaiko இரண்டு நாட்களாக பேசவில்லை என durai vaiko மனமுடைந்து பேசியுள்ளார். மேலும் கடந்த கால சம்பவங்கள் நினைவில் வந்ததால் அவ்வாறு நடந்து கொண்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கருத்து என்னவா இருந்தது?
சின்னம் தொடர்பாக பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவரு
சொந்த முடிவு நீங்க இதுலதான் நாங்க எங்களுடைய கட்சி சின்னத்துல நிற்போம் அல்லது எங்களுடைய விருப்பத்தின் பேரில் நிற்போங்கிறத திட்டவட்டமா தீர்க்கமா தெரிவிச்சிருந்தீங்க. அந்த முடிவு பிளஸ் இப்ப அந்த சின்னத்தோட அறிவிப்பை எப்படி பார்த்தாரு, என்ன சொன்னார்?
அவரு நான் வெளிப்படையாக பேசுறேன். நான் உண்மையிலேயே அந்த ரெண்டு நாட்கள் பேசவே இல்லை பேசவே இல்லை. அவரும் எனக்கு கூப்பிடலை, நானும் கூப்பிடலை. நான் அது முடிந்து போன ஒரு சம்பவம், அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். எனக்கு வந்து உணர்ச்சிகளின் வெளிப்பாடு அந்த நேரத்தில் பல்வேறு சம்பவங்கள் என் மனசில் இருந்ததெல்லாம் அந்த நேரத்தில் வந்து என்னால் பண்ண நான். பட் அதே நேரத்தில் உணர்ச்சி அதில் வந்து நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். நான் உணர்வுகளின் வெளிப்பாடு அது முடிந்து போனது. அது போல அது பொறுத்த வரைக்கும் நான் இப்போ வந்து ஒரு நல்ல விஷயத்தில் நாங்கள் கூட்டணி இயக்கங்கள் எல்லாமே நல்ல புரிதலோடு இந்த ஒற்றை இலக்கு எங்களுக்கு என்னன்னா பாஜக, பாசிச பாஜக அதை வந்து ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். அந்த ஒற்றை இலக்கோடு நாங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கோம். வேற எந்த வித சிந்தனையும் எங்களுக்கு இல்லைங்க.
ஆனா இறுதியா ஒரு கேள்வி இருக்கு. அதிமுக தலைவர் vaiko வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே திமுக எதிர்த்தும் காங்கிரஸ் எதிர்த்தும் தான் வந்து அரசியல் செஞ்சார். ஆனா இந்த கூட்டணிக்குள்ளேயே ஒரு வேட்பாளராக நீங்க போட்டியிடுங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்க நாங்க ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கூட்டணி புதுசு கிடையாது. கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதலில் நாங்கள் வந்து அப்போ திமுக அந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்தோம். அப்போ சேரும் பொழுது என்ன காரணங்கள், கடந்த கால சில கசப்பான அனுபவங்கள் மறுக்கிறது கிடையாது மறுக்கிறது கிடையாது. அதே வேளையில் இன்னைக்கு கட்சியுடைய மதிமுகவுடைய எங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்பிற்கு அப்பாற்பட்டு தமிழ்நாட்டின் நலன், தமிழ்நாட்டின் நலன் இன்னையுடைய காலச்சூழ்நிலை எப்படி இருக்கு, பாசிச பாஜக, மதவாத பாஜக தமிழ்நாட்டுல வேறுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த ஆபத்து முன்னாடி கிடையாது, பேரறிஞர் அண்ணா காலத்துல கிடையாது, டாக்டர் கலைஞர் ஐயா காலத்துல கிடையாது. ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் புதிது, ரொம்ப ஒரு இது வந்து ஒரு அரசியல்லையே புதிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது, அப்படி இந்த நேரத்துல திராவிட இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள் அனைத்து திராவிட இயக்கங்கள் ஒன்றுபட வேண்டும்ங்கிறதா அதெல்லாம் நாங்கள் அந்த திமுக கூட்டணியில் சேர்ந்தோம். அதே நிலைப்பாடு இது பலமுறை தலைவர் vaiko பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி அதே வேளையில் இது வந்து மதிமுக மாத்திரம் கிடையாது, திராவிடர் கழகம் எல்லா இயக்கங்களுக்கும் இந்த மதவாத பாஜக தமிழ்நாட்டு உயர்வுன்ற கூடாது. அது தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ் மொழிக்கும் மிகப்பெரிய ஆபத்து தான் சொல்லி தான் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.